இன்று குழந்தைகளை பாதுகாப்பு பற்றி குடும்ப சிந்தனைகள் என்ற தலைப்பில் கீழ் பார்க்கலாம். ஒரு குழந்தையை சிரமப்பட்டு பெற்றெடுப்பது தாய்தான். அப்படிப்பட்ட தாய்க்கு இந்த குழந்தையை வளர்ப்பதில் அதிக பொறுப்பு உள்ளது. அது தந்தைக்கு இல்லையா என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவர்தான் தன் குடும்பத்திற்காக சம்பாதிக்கப் போகிறார். அதனால் அவர் வீட்டில் இருப்பது கொஞ்ச நேரம்தான். முழுக்க முழுக்க வீட்டில் தாய்தான் தனியாக இருந்து பிள்ளைகளை கவனித்து வளர்க்கிறார்கள். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுப்பது வளர்ப்பதும் தாயுடைய கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் பாதுகாப்பதும் தாய்தான். குழந்தையாக இருக்கும்போது ஈ எறும்பு கூட கடிக்காமல் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அந்த குழந்தையை பேணி பராமரித்து வளர்ப்பதும் தாய்தான். அதனாலேயே தாய் பொறுப்புள்ளவளாக இருக்கிறாள். தன் பிள்ளை ஒரு வேளை உணவு உண்ணவில்லை என்றாலும் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாது. எப்படியாவது கெஞ்சி கொஞ்சி வேடிக்கை காட்டியாவது அந்த குழந்தைக்கு உணவு.